மீன ராசி 12 ராசிகளில் 12வதா, அதாவது கடைசி ராசியாக வரக்கூடியதாங்க மீனம். தைரியசாலி, புத்திசாலி இவங்க தான். மற்றவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகம் கொண்டவங்க தான். ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாகவும் இருக்கும். எதையுமே தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சாந்தமான குணம் நிறைஞ்சவங்க. குரு பகவான அதிபதியாக கொண்டிருக்கிறதால நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண வருமானம் உங்களால் ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். அதை விட பணங்கிறது உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. பணத்தை விட மனசு தான் பெருசு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பு மரியாதை கிடைக்கணுங்கிறதை எதிர்பார்க்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் சிகப்பு, மஞ்சள், வெண்கல, குங்கும நிறம் இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றது ஒரு சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் மீன ராசி அன்பர்கள் திருவானைக்காவலில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நீங்கள் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா மீனம் நீர் ராசி, அதனால நீருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தலம் தாங்க இந்த திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இங்கே நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த மீன ராசி அன்பர்களோட ஒரு சிறப்பான ஸ்பெஷலான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த செயலையும் கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. எதுலையுமே ஒரு நுணுக்கமாக மற்ற விதத்தை விட யோசிக்கக்கூடிய தன்மைங்கிறது வித்தியாசமாக இருக்கும். நல்ல புத்தி கூர்மை நிறைஞ்சிருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அதை சாதிச்சு காட்டக்கூடிய வாய்ப்பு கொண்டவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் அன்பு, பொறுமை இது எல்லாமே உங்களுக்கு கலந்துருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் வேறுபாடு பார்க்காத இந்த மீனராசி அன்பர்களுக்கும் இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே எந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதனை அமைஞ்சிருக்கிறதால ராசியான தினமும் வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை நாளில் எல்லா நாளுமே உங்களுக்கு விசேஷமான நாள் தான். இந்த நாட்களை நீங்கள் குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை நாட்கள் கூட உங்களுக்கு ராசியான நாட்கள் தான். இந்த ராசிக்காரங்க புதன்கிழமை நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் ராசி இல்லைன்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையிலையும் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், புதுசாக வேலை துவங்க வேண்டாம். மற்றபடி இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனசுல ஏகப்பட்ட மனபாரங்களை சுமந்திருக்கிறீங்க. இனி நீங்கள் நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். செய்யக்கூடிய முயற்சிகளுமே உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய நேரம். ஏழரை சனியோட முதல் பகுதியில் இந்த நேரம் மீனராசி அன்பர்கள் இருக்கிறதால வருமானம் திருப்திகரமாக இருந்தாலுமே செலவு கொஞ்சம் இல்லாமல் இருக்காது. இந்த நேரத்தில் மனசில் எழக்கூடிய தேவையில்லாத ஆசைகளை கட்டுப்படுத்தினாவே போதும், உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம்.
கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் தொடர்ந்து இருக்குங்க. ஏற்கனவே கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகமாகவே இருந்திருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்காது, அதிகமாக பாடுபட வேண்டியதாக தான் இருந்திருக்கும். அதிக அலைச்சல், சின்ன சின்ன உடல் உபாதை, இதுவே உங்களுக்கு ஒரு வகையில் சோர்வு உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உறவினர் வகையிலுமே ஒற்றுமைங்கிறது இருந்திருக்காது. பெரும்பாலுமே உங்ககிட்ட பழக்கக்கூடிய விதம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய விதம் வேற மாதிரி தான் இருக்கும். இதனாலே நிறைய மனஸ்தாபங்கள், மன உளைச்சல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டு வந்தாலும் போதும், ஒரு நிம்மதியான மாற்றம் பெற போறீங்கன்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வேலை சுமை, பொறுப்பு கொஞ்சம் சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு ஒரு பக்கம் இருக்கிறதால வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. விமர்சனத்துக்கு இந்த நேரத்தில் நீங்க செவிசாய்க்க கூடாது. விமர்சனத்துக்கு செவிசாய்க்க ஆரம்பிச்சிட்டாலே மனசுல வேதனைங்கிறது வரும். அதனால எதுலையுமே ஒரு முழுமையாக உங்களால் கவனம் செலுத்த முடியாது. வேலையிலும் கூட பாடுபட்டு உழைச்சா கூட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எதையுமே யாரையுமே திருப்திப்படுத்த முடியாதுங்கிறத உண்மை. அதனால அதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய காலம் தான். இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரத்தில் உடனடியாக வெற்றி கிடைக்காது. ஆரம்பத்தில் கொஞ்சம் தடங்கள் உருவாகி தான் வெற்றி ஆகணும்னு சொல்லலாம். வெளிநாடு வேலை முயற்சி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் தான். ஆனால் மற்றவங்கள நம்பாதீங்க. இந்த இடையில இடைத்தரகர்கள் எல்லாமே நம்பக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் மற்றவங்க கிட்ட எந்த ஒரு பொறுப்பையும் முழுசாக ஒப்படைக்காதீங்க. நீங்களாகவே எதுவாக இருந்தாலும் முன்னே நின்று செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். அதுலேயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு வாய்ப்புங்கிறது ஓரளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். வருமானமும் கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அமைன்னு சொல்லலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா எதுலையுமே வருத்தப்பட வேண்டியது இருக்காது. எதிர்பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் இருக்கிறதால பேசுகிற பேச்சுலையும் செய்யற செயலையும் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். பொது கூட்டத்தில் பேசுகிறப்ப சரி, பொது மேடைகளில் பேசுகிறப்ப சரி, இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் முக்கியம். அதே மாதிரி மறைமுக பேச்சுங்கிறது இந்த நேரத்தில் பொதுவாகவே மீன ராசி அன்பர்கள் மறைமுக பேச்சு வீண் பழி சுமத்த தான் காத்திருப்பாங்க. மன வருத்தத்துக்கு ஆளாகிற மாதிரி தான் இருக்கும். பொறுமையும் சாதுரியமாகவும் செயல்பட்டா உங்களுக்கு எந்த வகையிலுமே பாதிப்பு இல்லைங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாடங்களை முழுமையாக கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் பெறக்கூடிய நேரம் தான். பலவிதமான எண்ணம் உள்ளத்துல இந்த நேரம் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் விட்டு தள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு விலகிறதா நல்லது. தயங்கவே தயங்காதீங்க. ஏன்னா தவறான வழியில கொண்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் தசாபுத்தி அனுகூலமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இல்லைன்னா நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுற மாதிரி தாங்க இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் யாருக்கிட்டையுமே நெருங்கி பழகாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப இந்த நேரம் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பலவித பிரச்சனை தடையாக இருந்தாலுமே மனசுல மட்டும் உறுதின்னு இருந்துட்டா எதையுமே உங்களால் சாத்தியந்தாங்க.
விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே படாத பாடு பட்டாச்சு. விளைச்சல் நல்லதா இல்லை, கால்நடை பராமரிப்பு மூலமாகவும் அடுத்தடுத்த செலவு இது எல்லாமே இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனால் ஆரோக்கிய குறைபாடுங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படும். கொஞ்சம் ஆடு மாடுகளுக்கு வைத்திய செலவு மாதிரி ஏற்படலாம். அதனால முன்கூட்டி நீங்கள் எதையுமே செஞ்சுக்கிறது நல்லது. அதாவது வருமுன் காப்பது சிறந்தது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனியோட பிடியில் இருக்கிறதால ஏற்கனவே நீங்கள் நிறைய பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. இனி படிப்படியான பாதிப்பு உங்களுக்கு குறையும்னு சொல்லலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எங்கேயாவது வெளியில் போகிறீங்க நடக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். ரொம்ப முக்கியமாக இந்த குளியலறை பகுதியில் நடக்கிறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி கீழே விழுந்து சின்னதாக அடிபடக்கூடிய வாய்ப்பாவது இந்த நேரம் இருக்கும். வாகனத்தில் ஓட்டும் போது நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். இரவு நேரங்களில் தனியாக போகிறத பெண்கள் தவிர்க்க பாருங்கள். உங்களுடைய உடைமைகளை, விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சிருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு இந்த நேரத்தில் அனுகூலமாக இருக்கிறாங்க. அதனால சுக்கிர பகவானோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். எதுலுமே விழிப்புணர்ச்சியோட நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சனிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லலாம். மாத தொடக்கத்திலே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த காலம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். தொழில், உங்கள் தொழில்னு வரப்போ இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூடுதலாக முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறத காட்டிலுமே லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். நோய் பாதிப்பிலிருந்துமே நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும்னு சொல்லலாம். இந்த நேரம் வளர்ச்சிக்கு பொறுத்த வரைக்குமே பலருடைய உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கெட்டவன் கெட்டுட்டா கெட்டிடும் ராஜயோகம் பாங்க. அதனால அரசு வழியில முயற்சி செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அரசாங்க வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்களுக்குமே அது கைகூடி வரும்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். திடீர் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. கடன் சுமை இந்த நேரத்தில் நீங்கள் மேலுமே பெறாமல் இருந்துட்டாலே கடன் சுமை பாதியாக குறைஞ்சிரும். கவலைங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் அகராதியிலிருந்து நீக்குங்க. மனக்குழப்பத்தை நீக்குங்க. எதுலையுமே தைரியமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ஆரம்பத்திலே சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்கள் திறமைங்கிறது வெளிப்படுங்க. இதனாலேயே திறமையாலே பல விஷயம் நீங்கள் சாதிக்க போறீங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயம், நல்ல சம்பவமே இனி நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் உங்கள் உயர்வுக்கு வழிகாட்டி அமைப்போறாங்க. சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் இனி நீங்க போகுது. சகோதர வகையில ஒற்றுமை பலப்படுதுன்னு சொல்லலாம். பாகப்பிரிவினை மாதிரியான விஷயமும் இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய நேரம் தான். நீங்கள் இடம் பூமி வாங்குற மாதிரியான விஷயங்களை முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாம மைத்துன வழியில ஏற்பட்டிருந்த மனக்கசப்புமே மாறும். ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சிருப்பீங்க, எதுவுமே கைக்கூடி வராது. இந்த நேரத்துல உங்க குரலுக்கு மற்றவங்க செவி சாய்க்க போறாங்க. ஒரு திடீர் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம் தான். உங்களுடைய சொல்வாக்கும் உயர்ந்து வரக்கூடிய நேரம் தான்.
அதே சமயங்களில் சொல்வாக்கு சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நிதானமாக இருக்க பாருங்க. ரொம்ப நாள் கனவு இல்லாமல் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு வெகு சீக்கிரத்தில் அமைப்போகுதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சுப செய்தி உங்கள் காதுக்கு வந்து அடையக்கூடிய நேரம். இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் செலவு குறைச்சிக்க பாருங்க. வெளியிடங்களில் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதுலையுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சின்ன சின்ன உடல் ஆரோக்கியம் ஏற்படலாம், மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. லாபம் என்னவோ உங்களுக்கு இந்த நேரம் உண்டு. ஆனால் சின்ன சின்ன செலவு கொடுத்து கொஞ்சம் சங்கடத்தில் ஆழ்த்தும். ஆனால் மனசை மட்டும் தளர விட்டாதீங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.